அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா இருப்பீங்க, இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு வந்து 31/12/2024, இந்த வருடத்தோட கடைசி நாளில் நம்ம எல்லாமே இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா இன்னைக்கு முக்கியமான நிறைய பதிவுகள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளை பிறக்க போகின்ற நாள், இந்த வருடம் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்ல வருடமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான அற்புதமான ஒரு பதிவு. ஏன்னா நாளைக்கு 1ஆம் தேதி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சேனலில் நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். ஏன்னா எல்லாராலையும் நம்ம சொல்லக்கூடிய எல்லாத்தையும் செய்ய முடியாது. சில பேருக்கு சில பொருள் கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. அதனால உங்களுக்கு என்ன சௌகரியப்படுதோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். நாளைக்கு நமக்கு மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. நாளைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னாலே புதன் கிரகத்துக்கு அதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் தான். நாளைக்கு அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த மாதத்தோட இந்த வருஷத்தோட முதல் அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு வருது. நிறைய பேர் வந்து அடுத்த மாதத்துக்கான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வரும் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தீங்க. அந்த நட்சத்திர நேரம் நாளைக்கு இரவு வருது. அதனால யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் இன்னுமே குழப்பிட்டு இருக்கீங்க. அபிஜித் முகூர்த்தம் வேற, அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வேற. அபிஜித் முகூர்த்தம் வந்து தினம்தோறுமே 11:45 இருந்து 12:15, இதுதான் கரெக்டான டைமுங்க. பகல் 11:45 இருந்து 12:15, அந்த அரை மணி நேரம், அதாவது சூரியன் உதயத்திலிருந்து 6 மணி நேரம், அதுதான் வந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தினம்தோறுமே வரும். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து மாதத்துல ஒரு நாளோ அல்லது 2 நாளோ மட்டும்தான் வரும். அந்த நேரத்துல நம்ம நம்முடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயோ அல்லது நாம் வணங்கக்கூடிய பெருமாள் கிட்டேயோ கிருஷ்ணர்கிட்டயோ வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது கட்டாயம் நிறைவேறியே தீருங்க. ஆனா நீங்க உண்மையா உங்களுடைய வேண்டுதல் வந்து நியாயமானதாக இருக்க வேண்டும். மற்றவங்களுக்கு தொந்தரவோ கெடுதலோ செய்யற மாதிரி நீங்க எந்த ஒரு வேண்டுதலையும் அந்த நேரத்துல வைக்கவே கூடாது. அதனால நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய 24 நிமிடங்கள் இதை வந்து யாருமே தவற விட்டுடாதீங்க. அதை மாதிரி நாளைக்கு நீங்க சுத்தபத்தமாக இருந்தால் மட்டும்தான் இதை நீங்க செய்ய முடியும். நான் வந்து இன்னைக்கே நான் இந்த பதிவை போட்டுட்டேன். ஸோ நாளைக்கு நீங்கள் இதெல்லாம் செய்யணும்னா நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதை மாதிரி தீட்டு காலங்களில் இருக்கிறவங்களும் இந்த வழிபாடை செய்யக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் அந்த நேரத்தில் அந்த நம்ம தந்திருக்கக்கூடிய ஸ்லோகத்தை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாமே தவிர பூஜை அறைக்கு போய் தீபம் ஏற்றி இந்த வழிபாடு ஒரு சிறப்பான வழிபாடு நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். அதுவும் வருஷத்தோட முதல் நாள் நீங்க அதை செய்யும் பொழுது நல்ல ஒரு பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். பொதுவாக இந்த அபிஜித் நட்சத்திரம் எதை வச்சு கணக்கு பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்ராடமும் திருவோணமும், உத்ராடம் முடிந்த திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்குது இல்லையா, அந்த இடைப்பட்ட நேரத்தை தான் நம்ம வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆக்சுவலாக 27 நட்சத்திரம் தான் இது வந்து 28வது நட்சத்திரம். கிருஷ்ண பகவான் தன்னுடைய மயில் இறகுல இந்த நட்சத்திரத்தை ஒளிச்சு வச்சுட்டாரு. ஏன்னா இது கேட்டதை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திர நேரம். ஸோ இதை வந்து தவறான பர்பஸ்க்கு நிறைய பேர் யூஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதால அவர் அதை மறைச்சு வச்சுட்டாரு. இது வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நான் போன மாதம் பதிவிலே உங்க கூட பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வருஷத்துல உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும். சில பேருக்கு வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும். சில பேருக்கு வந்து வெளிநாட்டுக்கு நான் இந்த வருஷம் போயே ஆகணும், என் பையனுக்கு திருமணத்தை முடிக்கணும், இல்லை இந்த வருஷம் பேரம் பேத்தி பிறந்தே ஆகணும் அப்படின்ட்டு நிறைய குறிக்கோள்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு நியாயமான குறிக்கோளை நீங்கள் எடுத்துக்கிட்டு அது நிச்சயமாக நிறைவேறணும் அப்படிங்கிறத இந்த குறிப்பிட்ட 24 நிமிடத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இரவு 11:34லேருந்து 11:58 வரைக்கும். ஸோ 34லேருந்து 11:58 இரவு, அதாவது 12 மணிக்கு முன்னாடி நீங்கள் இதை வழிபாடை செஞ்சுட்டு நீங்கள் வந்து தாராளமாக தூங்க போகலாம். இந்த வழிபாடை நீங்கள் நாளைக்கு பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு சின்ன யோசனை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு கூட்டு வழிபாடாக இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக, நிம்மதியாக, சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்குங்க. அதனால நாளைக்கு நீங்கள் கூடுமான வரை அசைவத்தை தவிர்த்துடுங்க. ஏன்னா நாளைக்கு நிறைய பேர் கோவிலுக்கு போவாங்க. ஸோ நீங்கள் அசைவத்தை தவிர்த்துட்டா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் எல்லாருமே 4 பேரும் அமர்ந்து அவங்கவுங்க மனதில் என்னென்ன வேண்டுதல் இருக்குதோ அதை வந்து நீங்கள் கிருஷ்ணர்கிட்டயோ அல்லது பெருமாள் படம் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே அவர்கிட்ட வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து பெருமாள் படத்துக்கு ஒரு பூவோ அல்லது துளசி மாலையோ போட்டு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் ஏற்றி, இப்போ நான் சொல்கிறத நீங்கள் வந்து அந்த அபிஜித் நட்சத்திர நேர ஸ்துதியை மட்டும் நீங்கள் 3 தடவை ஒவ்வொருத்தரும் சொன்னீங்கனாலே போதுமானது. அது கூட எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தையும் நான் இப்போ சொல்கிறேன். வேணும்னா நீங்கள் அதை செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் வெறும் நெய் தீபம் மட்டும் ஏற்றிட்டு உங்களுடைய வழிபாடை நிறைவு பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த எளிய வழிபாடு தாங்க நம்ம நாளைக்கு அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் செய்ய போகிறோம். இது தேவைப்படுறவங்க இதை செய்யலாம். ஏன்னா நாளைக்கு காலையிலேருந்தே நிறைய வழிபாடுகள் நீங்கள் செய்வீங்க.
உங்களுக்கு இதையும் செய்யணுமா அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வெறும் நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு செய்யலாம். ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அது கூட ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு துளசி இலை. இது மூன்றுமே வந்து பணவசியத்தை நமக்கு ஏற்படுத்தும். ஸோ இந்த மூணுத்தையும் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பணம் பிரச்சனை உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்குது, கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த பணப்பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறவங்க இதை வந்து நாளைக்கு தவறாமல் செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை மூணுத்தையும் நீங்கள் பெருமாள் படத்துக்கு கிட்ட வச்சுட்டு நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு மூட்டையாக கட்டி உங்களுடைய பண வைக்கக்கூடிய இடத்துல, பணப்பெட்டிலேயோ அல்லது லாக்கர்லேயோ நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். அது உங்களோட விருப்பங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதை எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதுவுமே வந்து மாற்ற வேண்டாம். அடிக்கடி மாற்றணும்னு அவசியம் கிடையாது. மாதத்திற்கு ஒரு முறை இதை திறந்து பாருங்கள். பூச்சி இருந்துச்சுன்னா மாற்றுங்க. துளசி இலையை மாதத்திற்கு ஒரு முறை வந்து நீங்கள் மாற்றிடலாம். காஞ்சாலும் அது பரவாயில்ல, ஒரு மாதம் வரைக்கும் அதை நம்ம மூட்டையில் இருக்கலாம். மீதி ரெண்டும் நல்லா இருந்துச்சுன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகட்டும். அப்படி இல்லைன்னா அதையும் நீங்கள் மாற்றிடுங்க. அதை எல்லாத்தையும் கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடுங்கங்க.
இப்போ அந்த அபிஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க.
அபிஜித் ஸ்துதி. ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மெய்தீனாம் பவளதாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மெய்தீனாம் பவதவலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மெய்தீனாம் பவதவலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இதை மாதிரி நீங்கள் 3 முறை இந்த ஸ்லோகத்தை உச்சரிச்சாலே அந்த நேரத்தில் மிக சக்தி வாய்ந்தது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி சரியா தெரியல. ஸோ கூடுமான வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ வருஷம் தொடங்குற முதல் நாளே நீங்கள் ஒரு நல்ல காரியம் செஞ்ச புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.